இவர் எனக்கு வைரம் ஒன்ற தரும கொள்ளுவதாகினால் தம்பி மாசூய தரும கொள்ளுவதாகினால் இவர் தரும கொள்ளுவதாகினால்
நீ இல்ல சோறா பார். இதோ வரான் பாருடா.
யார் அங்கே? மகராஜனாக வாழக்கிறது,
வணக்கம் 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 வணக்கம்.
ஆ
மகராஜனாக வாழக்கிறது ஆசீர்வாதம்.
ஆஹா, பார்த்தங்க
என்னடா சிவா
எப்பேற்பட்ட சபை?
பெருத்த நாடக சபை.
பெருத்த நாடக சபை.
ஆமா ஆமா.
இந்த சபையை எங்கெங்கு பார்க்கலாம் தம்பி?
இத பாக்கணும்னா பிராந்தி கடை சாராய கடையில பாக்கலாம்.
குடிகார நாயே.
ஆ, இங்க என்ன நாய் பேசுது? நான் குடிகார நோயோ.
ஓ
நாளை குமாரு, என்னுடைய விளக்கம் என்னவென்று உனக்கு தெரியுமா?
வாஹோ, விளக்கத்தை கேக்குறியா? விளக்கு நான் ஏத்தி வைக்கலையே.
சாட்டி எடுத்து அடிக்க கூடாது.
நீ அடிக்க கூடாத பொறுப்ப குணம் எனக்கு தெரியும்.
நீங்க அடிக்கூடாது, மந்திரி அடிக்கிறாங்க. மந்திரி கூட
நான் வர கம்ப்ளைண்ட் தான் வாங்கி ஆகணும்.
சங்க அவனை நீ அடிக்காத, அவன் பொண்டாட்டி உன் மேல போயிச்சுக்குவான்.
ஆமாமா, இத கோச்சிக்காதா ஆச்சா?
போய் வந்துடுறேன்.
எங்க
நம்ம பொண்டாட்டிக்கிட்ட
அவன் சொல்லிட்டு வரான்.
பஞ்ச கண்ணி பெற்ற போட மரியாதையா கோவத்தை போய் கொண்டாக்காத.
ஆச்சி பீச்சில் கம்மியாட்டி
காது பார்த்தா தின்னுவான் பிய.
குமாரா குமாரா, உங்க ரெண்டு பேரும் பொண்டாட்டி எனக்கு போன் பண்ணி கிடக்குது.
வாவ், எல்லாம் இங்கதான் பொண்ணுது பண்ணுதுன்னு சொல்லாம போச்சு. அங்க போய் ஒரு மயிறு குடும்ப தொடர்பு அடி வாங்கி வருவேன்.
அது போகட்டும்.
அது போட்டு இதை புடி.
என்னுடைய விளக்கம் என்ன?
விளக்க தெரியாதுங்க, தெரியாது.
இவர் பொறுமை குணம் படைத்த
பொறுமை போன பட்சம் அவன் வேலையில போறானுங்க. குடிக்கிற நீ வேற குடிக்கிற
வேணுமான்னு கேக்குறோம். இல்ல பார்க்காத, வயிறு வலிக்கு போகுது. போ அப்பல போ, வயிறு வலிக்கு போ அப்பல. தீண்டிதா
பொறுமை குணம்
அங்க போ சிவா, அதை டீ வாங்கிக்குமா. தலையை பாரு.
அருமை தம்பி மாசூழ.
ஏன்
பேர் வந்து பேர்
சைலண்ட் சைலண்ட். விளக்கம் எப்படி புரிந்தது? என்னன்னு?
தர்மராஜ் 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 தர்மராஜ்
தர்மராஜா தர்மராஜா தர்மராஜா.
தர்மராஜ். வாவ்
ராஜா ராஜா
சிவபுர முகத்தவாரோ
ஐயா சிவபுரி முகத்தவாரோ
தினந்தது கருண யோகம்.
நிரந்தர கர்ணயோகா
இந்த நவமனு வணங்கும் கோலால்,
நவமணி வழங்கும் கோலம்
இந்த நவமனு வணங்கும் கோலால்.
நவமணி வழங்கும் கோலம்
ஆமா, நான் அவர் சொல்றது நான் கேட்டுக்கிறேன், நீ என்ன திரும்ப கேட்டுக்கிறீங்க? நீ என்ன எங்க அப்படியா பார்த்தா
ஏய்
வயிற்று முத்தி போச்சு அவனுக்கு. வயசு ஆகாம புத்தி கிடையாது. ஆமா, அவன் தின் அவன் தின்றது எங்க பாருங்கப்பா. இது அதுக்கு இல்ல, இந்த கிழமை பையன் போறான்னு நீங்க ஜோடி பண்ணி கிளம்புறீங்களா இல்ல? ஏய், இந்த நேரத்துல போய் பிச்சை மடையில ஆத்தா கொழுல வரான் சொல்லிட்டேன் நல்லபடியா.
ஏய், அவன் பூ மாறி போட்டாடா கம்மி. அவன் போய் எங்க போறாங்க இப்போ? பாவம். நீ போய் பாடு, அவன் கிடக்குறான் பேமானி.
பிறப்பின் ரகசியத்தை கேளுடா.
சொல்லையா சொல்லையா சொல்லையா.
சிவபுர முகத்தவாரா
சிவபுர முகூர்த்தவாரோ
தினந்ததி கருணையோகோ.
வர்றா வர்றா வர்றா
கருணயோகம்
வயிறு வலிக்கும்.
இந்த நவமனு வழங்கும் கோலால்
ஏய் கொஞ்சாடி காட்டுடா. பட்டா ஏற்கனவே தடியாக்குறாரு, இன்னும் பட்டாணி விட்டு தடியாக்குறாரு அவரை.
நன்னிலை நின்ற போது
ஐயா நன்னிலை நின்ற போது
தவமுனி ஆசிர் கூற,
தவமுனிராசிர் கூற
தவமுனி ஆசிர் கூற ஆளுவான் அருகில்
கூற
ஏய்
நிற்க பிறந்தனன் இந்த தர்மநந்தன்.
நிற்க பிறந்ததே அந்த தர்மநந்தன்.
என்னுடைய விளக்கம் எப்படி?
ஒண்ணு புரியல எனக்கு. ஆ நேரம் இருக்கு.
நான் பிறந்த நேரம் இருக்கிறது, அந்த சிவனுக்கும் பார்வதிக்கும் திருமணம் என்று நடந்ததோ
ஆ நடந்ததோ
இது யார் வந்து பிடிக்கும் போவாங்க?
அந்த மாதிரி தினத்துல பிறந்தவன் இந்த தர்மன்.
நானே புடி காட்டு.
ஓயப்பா, சிவனுடைய அம்சம் போலார்.
சிவனுடைய அம்சம். நவமெனும் வழங்கும் கோலால் நவ கிரகங்களும் ஒரே நிலையில் நிலையில் நின்றுதான்.
ஆஹா,
இந்த அவனையே ஒரு கோலாட்சி
ஆட்சி
என்னடா வர்றா?
ஆளுவான் அருகில் நிற்க தவமுனி ஆசி கூற பிரமணன் தர்மநந்தன்.
நிற்க ஒரு தர்மநந்தன். ஆமா
தண்ணீரை எத்தனை
எப்படி
ஆமாங்க.
ஊற்றுவான்.
பிறந்தனன் இந்த தர்மநந்தன்
ஏன் பேய் ஓட்டுறாத பாப்போம்.
தர்மநந்தன்.
தவ முனிவர் எல்லாம் நான் பிறக்கும் பொழுது ஆசை கூறுகிறார்களாம்.
ஆஹா,
இந்த உலகம் எல்லாம் பூமாரி பொழிந்ததாம்.
பூமாரி பெய்தான்.
உலகத்தில தருமன் பிறந்து விட்டான் என்று இந்த உலகமே பூமாரி பொழிந்ததாம்.
ஆஹா, பொழுதுதான்.
ஆனா நீ பிறக்கும் போது என்ன பெய்யுது?
நான் பிறக்கும் போது பேஞ்சது, எதை பேஞ்சது?
மழையே வரல, வெயில் தான்.
வெயில் தான் இருக்குது நான் பிறக்கும் போது.
ஏதாவது ஒரு நாள் மழையே பெஞ்சா?
பண்ணி மூத்திரம் மேய்ஞ்சுது.
டேய், ஏன் உட்காந்து நாங்க குசு விட்டு விட்டாச்சுங்க? இந்த பின்னால் அந்த மூணு பிள்ளைங்களும் படுற அமங்களும் கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. கொஞ்சமா பூண்டு அதிகமா சாப்பிடாததான். நான் பிறக்கும் போது நாய் குட்டி பிறந்தது.
வாடா. பாண்டமகா ராஜனுக்கும் குந்தாதேவி மாத்ராதேவி அம்மையாருக்கும் நாங்களும் ஐவராஜாக்கள்.
பாடுமாறு அது அம்மையா இருக்கும். ஐவர் ராஜாக்கள்.
ஆமா, முதல் முதலாக இந்த தர்மநந்தன், இரண்டாவதாக பீமாட்சி, மூன்றாவதாக அர்ஜுனன், நகுலன், சகாதேவன்.
ஆஹா, தர்மநந்தன வீமாட்சி அர்ஜுனன். ஆமா, பிறந்தீங்க.
ஆமா, ஐந்து பிள்ளைகள் பிறந்தோம். ஐந்து பிள்ளைகள் பிறந்தது இல்லாத கௌரவர்கள் என்று சொல்லக்கூடிய துரியோதனாதிகள்.
இல்லாமலே சொல்ல துரியோதனர்கள்.
ஆமா, துரியோதன பாண்டம் அதாவது திருதராஷ்டிர மன்னனுக்கும் காந்தாரி அம்மையாருக்கும் அவளோ நூறு பிள்ளை.
ஆஹா, மன்னருக்கும் அம்மையாருக்கும் நூறு புள்ள பொத்த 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 பொத்தன்னு சாத்துரு டேபிள பிடிக்கணும் வர மாதிரி வந்துக்குது புள்ள போறான்.
ஆமா, நூற்றி ஐந்து அவள் ஒரு நூறு, நாங்கள் ஒரு ஐந்து, நூற்றி ஐந்து பிள்ளைகளும் பாடகசாலையிலே கல்வி கற்க செய்தோம்.
ஒரு நூறு ஐந்து பிள்ளைகளோ செய்திங்க
அப்படி கல்வி கற்கின்ற வேளையிலே சிறு பிள்ளையிலே அவர்களுக்கும் எங்களுக்கும் விகட விரோதம் ஏற்பட்டது.
வேலையில. ஆஹா, ஏற்பட்டது.
ஆமா, அப்படி விகட விரோதம் ஏற்பட்டு ஒன்றல்ல இரண்டல்ல ஒரு கோடி சூதுகள் செய்தான்.
ஆஹா, ஏற்பட்டு ஆஹா, ஓ எப்பா, ஒரு
ஆமா,
உட்காரு, கூத்த முட்டு
கோடி
என்ன செய்தான்?
வாய் இடம் இல்லை.
எப்படி செய்தாரோ?
புலிக்கும் புலந்த நீரே.
கையை காலை வச்சு கம்முன்னு இருக்க மாட்டேங்குது. கூத்த முட்டு வேலை அதிகமாக ஆ
முடியும் முடியும் ஆடி ஆடி எல்லாரையும்.
உக்காந்துக்கே இடம் விட மாட்டேங்குது. கூட்டம் போ அப்படின்னு.
புலிக்கும் புலந்த நீரே.